அன்பான மக்கள் அனைவருக்கும் வணக்கம்ங்க. இது குபேர மலரின் மாடித்தோட்ட பதிவு. இன்றைக்கி வந்து நம்ம பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம சப்ஸ்கிரைபர் சகோதரி காஞ்சனா அவர்கள் என்கிட்ட ஒரு கேள்வி கேட்டிருந்தாங்க. சிஸ்டர், கருவேப்பிலையில் வர பழங்கள் நம்ம சாப்பிட்லாமா, அது நல்லதா அப்படின்னு கேட்டிருந்தாங்க. அதற்கான ஒரு பதிலாக தாங்க இந்த பதிவு இருக்க போது. முதல்ல என்னோடய தோட்டத்தில் உள்ள கருவேப்பிலை செடிகளை பார்க்கலாம். அதை நான் எப்படி வளர்த்தேன் அப்படிங்கிறத சொல்லிவிட்டு அதில் உள்ள நன்மைகள் சொல்லிடுறேன். கருவேப்பிலை இந்த என்கிட்ட வந்து ரெண்டு செடிகள் இருக்குங்க. இந்த ரெண்டு செடிகளையும் சின்ன சின்ன தொட்டிகளில் தான் நான் வச்சுருக்கேன். நம்ம மாடி தோட்டத்தில் பூச்செடிகள், காய்கறிகள் எப்படி வ அழகாக அழகுக்காகவும் ஆரோக்கியத்துக்காகவும் வளர்க்குறோமோ அதே போல் நம்ம வீட்டில் எல்லார் வீட்லேயும் மாடி தோட்டமாக இருந்தாலும் வீட்டு தோட்டமாக இருந்தாலும் இருக்க வேண்டிய முதன்மையான செடி கருவேப்பிலை சொல்லலாங்க. அது அதனுடைய பயன்பாடுகள் அவ்வளோ இருக்குது நமக்கு. சமையலுக்கும் பயன்படும், அடுத்தது மூலிகையாகவும் பயன்படும், ஒரு அதிர்ஷ்ட செடி அப்படின்னு கூட சொல்லலாங்க இது. அதனால் கண்டிப்பாக எல்லாருமே வளங்க. ரொம்ப எளிமைதாங்க இதை வளர்க்குறது. சின்ன தொட்டிகளில் கூட வளர்க்கலாங்க. ஆனால் நம்ம என்னென்னா இதை வளர்க்கும் போதுட்டு ஃபஸ்ட்டு உடனடியாக வளர்ந்து வந்துடாது, கொஞ்சம் சின்ன சைஸாகவே தான் இருக்கும். கொஞ்ச நாள் ஆக ஆக வளர்ந்து வந்துடும். உடனடியாக பெரிய அளவில் வளர்ந்து பலன் தரணும்னு கிளைகள் நிறையா வரும்னு எதிர்பார்க்கக்கூடாது, கொஞ்சம் லேட்டாகுங்க. இது நல்லா வெயில் இருக்கிற இடத்துல வைங்க. நிழல் இருக்கிற இடத்துக்கிட்ட வைக்கும்போது அந்த இலைகளுக்கு கீழே கருப்பு கருப்பாக வந்துடுது. அதனால் வெயில் நல்லா வெயில் இருக்கிற இடத்துல வைங்க. எப்போதும் மாதிரி காய்கறி கழிவுகள், பழக்கழிவுகள், தானிய கழிவுகள் வச்சு உரம் கொடுக்கலாம். மண் கலவையும் அதே மாதிரி தாங்க. நம்ம தோட்டத்து மண்ணும் காய்கறி கழிவுகளையும் கலந்து வச்சு தான் நான் மண் கலவையை ரெடி பண்ணியிருக்கேன். பாருங்கள், என்னுடைய ம செடியில் உள்ள க கருவேப்பிலையில் கொத்து கொத்தாக பழங்கள் பாருங்கள், காய்கள் வச்சுருக்கு, இன்னும் பழங்கள் ஆகிடும். இந்த பழங்கள் சாப்பிட்லாமான்னு கேட்டிருக்காங்க. கருவேப்பிலையில் என்ன சத்துக்கள் இருக்கோ அதே சத்துக்கள் இதுலேயும் இருக்குங்க. இது பழமானதுக்கு அப்புறம் ஒரு நாளைக்கு நாலஞ்சு பழங்கள் கூட சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நல்லா வந்து நம்ம முடி வளர்ச்சிக்கு, கண் பார்வைக்கு இது எல்லாத்துக்குமே சிறப்பு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதில் லைட்டாக வந்து இனிப்பு சுவையும் லேசான கசப்பு சுவையும் இருக்கும். விதைகளை சாப்பிடக்கூடாதுங்க, பழம் மட்டும் சாப்பிடணும். விதைகளில் நச்சுத்தன்மை இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அவ்வளோதாங்க. மூலிகை செடிகள் அப்படிங்கிற மாதிரிட்டு இது நல்ல பயன் தர த பயன் தரக்கூடிய ஒரு செடி வகைங்க கருவேப்பிலை. கண்டிப்பாக வந்து எல்லார் வீட்லேயும் வைங்க. மாடி தோட்டமாக இருந்தாலும் சரி, வீட்டு தோட்டமாக இருந்தாலும் சரி, இதை சின்ன தொட்டிகளையும் வச்சு அழகாக வளர்க்கலாங்க. அதனால் வளர்த்து பயன்பெறுங்க. கருவேப்பிலை வந்து தெய்வீக சக்தி வாய்ந்தது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த கருவேப்பிலை செடி ஆரோக்கியமாக இருந்ததுன்னா நம்ம வீட்டில் உள்ள ஆண்களுடைய ஆரோக்கியமும் சிறப்பாக இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. அடுத்த பதிவில் பார்க்கலாங்க. நன்றி, வணக்கங்க.